ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மாவட்ட திமுக மாணவர் அணி மற்றும் நகர கழகம் சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் வினோத் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாநில மாணவரணி செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எழிலரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கூட்டத்தில் சிறப்புரையாற்றினர்.
குழு பண்ணது யாரு? தர்மபுரம். அதுல நான் கலந்துக்கிட்டேன். அப்பலேருந்து ஆரம்பிச்சு அந்த மகளிர் குழுக்கே முக்கியத்துவம் கொடுத்தது யாருன்னா நம்ம முதலமைச்சர் தான். இவர் உள்ளாட்சி அமைச்சர் இருந்தப்போ தான். அந்த அளவுக்கு இன்னைக்கு அது ஒண்ணு. இந்த வாட்டி நிறைய அந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சர் உலகமே பாராட்டுறது. ஒண்ணு இல்லைங்க, கொரோனா வந்தது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கொரோனா இல்லை, இந்தியாவில மட்டும் இல்லை, உலகத்திலேயே கொரோனா. ஆனா கொரோனால நம்ம தலைவர் பொறுப்பேற்கும் போது ஒரு நாளைக்கு 26,000 பேர் பாதிப்பு. அதே ஒரே வாரத்தில் 36,000 பேர் ஆச்சு. நாங்கெல்லாம் அமைச்சர் பதவியேற்றோம். ஆனா இப்ப வரைக்கும் நாங்க போல. எங்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்பு கொடுத்தார் தலைவர், ஒரு சபதம் எடுத்தார். கொரோனால இருந்து மக்கள் எப்படி காப்பாத்துறது, கொரோனா வராது இருக்கு என்னன்னு சொல்லி 2 மாசத்துல கொரோனாவே இல்லைன்ற அளவுக்கு ஆக்கினா ஒரு மகத்தான தலைவர் தளபதி அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் அவர் பாராட்டல, உலகமே அவரை பாராட்டு. எப்படின்னு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க.
சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற தாரக மந்திரத்துக்குரியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள். அந்த அடிப்படையில் எண்ணற்ற திட்டங்களை வாக்குறுதிகளாய் வழங்கப்பட்டது. சந்தித்த தேர்தலுக்கான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் 85% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி உண்டு என்றால் 2.5 ஆண்டுக்குள்ளாக நிறைவேற்றிருக்கக்கூடிய ஆட்சி கழக தலைவர் தளபதியாரினுடைய தலைமையிலான ஆட்சி.
முன்னதாக மொழிப்போர் வீர வணக்க நாள் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் ஒரு நிமிடம் மொழிப்போர் வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் ranipet திமுக சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் ஆர். வினோத் காந்தி, மாவட்ட ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, கழக பேச்சாளர் வழக்கறிஞர் SSR Sasikumar, நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.